அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வந்து பம்கின் காயை வச்சு பாருங்கள், பூசணிக்காய் வச்சு நம்ம ஒரு சூப்பு தான் செய்ய போகிறோம். இது வந்து சுகர் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களுக்காகவே ரெடி பண்ணுறது. கொஞ்சம் ஒரு துண்டு இஞ்சி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். பீன்ஸுக்கு ஒரு ஒரு ரெண்டு மூணு பீன்ஸு, ஒரு சின்ன கேரட் துண்டு, பம்கின் பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், இது வந்து பச்சை பட்டாணி. இது வச்சு இன்றைக்கி பாருங்கள் எப்படி ஒரு சூப்பர் சூப்பராக ரெடி பண்ணலாம். அதுவும் எக்கு போட்டு ஒரு சூப்பு. சின்ன வெங்காயம் ஒரு மூணு சின்ன வெங்காயம் எடுத்து சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், அதுக்கு ஒரு பாத்திரத்தை கனமான பாத்திரமாக இருக்கணும். அதை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயில் கூட ஊற்றிக்கலாம், உங்கள் விருப்பம். ஆனால் நல்லெண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து எதுவுமே ரொம்ப வதங்கக்கூடாது. ஏன்னா நம்ம தண்ணியில் தான் வேக வைக்க போகிறோம். அதனால் ரொம்ப வதங்கக்கூடாது. பாருங்கள், அந்த சுகர் உள்ளவங்களுக்காக ரெடி பண்ணின இந்த மாவு எடுத்து நம்ம வந்து இப்போ சூப்பு வைக்க போகிறோம். இதில் வந்து என்ன ஒரு ஸ்பெஷல்னால் எக்கு சேர்க்க போகிறோம். ஒயிட்டு மஞ்சள் கரு போடாமல் ஒயிட்டு எக்கு மட்டும் சேர்க்க போகிறோம். அந்த எக்கு போட்டு சாப்பிட்றவங்க வந்து தாராளமாக இப்படி சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். பிடிக்கலன்னா சாதாரணமாக நம்ம செய்கிற மாதிரியே போதும். இப்போ காய் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இஞ்சி போட்டு இஞ்சி இந்த காய் எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுக்கலாம். பத்து நிமிஷத்தில் இந்த சூப்பை வந்து ரெடி பண்ணிடலாம். நம்ம காய் மட்டும் நறுக்கி வச்சுக்கிட்டோம்னா ஃப்ரீ டைமில் காயை எடுத்து வச்சுட்டு நம்ம டக்குன்னு இந்த சூப்பை வந்து ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வேறு எதுவுமே போட வேணாம். ஏன்னா இதுலேயே வந்து பூண்டு, மிளகு, ஜீரகம், ஓமம், ஏலக்காய் எல்லாமே இதிலேயே இருக்கும். அதனால் எதுவுமே நம்ம தனியாக போட வேண்டாம். மிளகெல்லாம் வந்து இதில் போட்டதே கரெக்டாக இருக்கும். சுகர் உள்ளவங்களுக்கு அதனால் வரக்கூடிய கால் எரிச்சல் இதில் வந்து எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம். பார்லியிலேருந்து நிறைய ஐட்டம் நம்ம சேர்த்துருக்கோம். நாட்டு உளுந்து, நாட்டு பச்சைப்பயிறு, பலதரப்பட்ட அரிசி, நரம்பு எலும்புக்கெலாம் நல்லா ஹெல்த்தான அரிசி எல்லாமே போட்டிருக்கோம். இதில் இல்லாத சத்தே கிடையாது. சுகர் உள்ளவங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சுகர் உள்ளவங்களுக்கு வந்து இந்த பம்கின் இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் வெஜ்ஜு. இது வந்து அப்படியேவும் இதை வந்து இப்படி கரைச்சிட்டு இதுக்கு வந்து இந்தளவு எடுத்தோம்னா இதில் ஒரு ஒன்றரை டப்பா அளவுக்கு தண்ணி வச்சு கொதிக்க வச்சுட்டு தேவையான அளவு உப்புல போட்டுட்டு அப்படியே நம்ம காய்ச்சி குடிக்கலாம். அதில் வெல்லம், தேங்காய் தேங்காய் பால் போட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும்.
ஆனால் இந்த மாதிரி வெஜிடபிள் காயோடு நீங்கள் சாப்பிடும்போது இதோட ஹெல்த்தே ரொம்ப நல்லாயிருக்கும். அன்றைக்கி நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் எவ்வளோ வேலை பார்த்தாலும் அந்த டயர்டு இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் வந்து காயோட இந்த மா இந்த இந்த அரிசி வந்து இதில் வந்து ஒரு ஏழு எட்டு வகை அரிசி கலந்துருக்கும். எல்லாமே நரம்புக்கு எலும்புக்கு எல்லாமே ஹெல்த்தானதாக பார்த்து பார்த்து சேர்த்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கமெண்டில் கேட்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தான ஒன்று. இந்த மாதிரி காயோடு நம்ம சாப்பிடு நம்ம சமையலுக்கு வாங்குகிற காயில் கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி செஞ்சாலே போதும். இந்த மா இது வந்து ரொம்ப வேகக்கூடாது, அரைப்பதம் தான் வேகணும். இதை நீங்கள் சாப்பிட்டுட்டு அன்றைக்கி பூரா எவ்வளோ வேலை செஞ்சாலும் ஒரு நல்ல ஒரு எனர்ஜி இருக்கிற மாதிரி இருக்கும். பிடிச்சிருந்தா கேட்டு பாருங்கள். பாருங்கள், நான் வந்து ஒரு அரை உப்பு தான் போடுறேன் இந்த இதுக்கு தேவையானது. உங்களுக்கு வேணும்னா எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஆனால் நம்ம அரை உப்பு சேர்க்குறது ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. உப்பை வந்து எவ்வளோ கம்மி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. பாருங்கள், இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து நல்லா நிறையா வரும், அதனால் நம்ம நிறையவே தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து இன்னும் என்னெல்லாம் போட்டிருக்கோம்னா பாதாம், வால்நட்டு, பிஸ்தா, இந்த மாதிரி பொருள்லாம் கூட இதில் நம்ம சேர்த்துருக்கோம். இது ரொம்ப ஆரோக்கியத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப சுகர்னால் ரொம்ப பலகீனமானவங்களுக்கு வந்து இது ரொம்பவே நல்லா யூஸாக இருக்கும். ஒரு முறை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஸ்டாக்கு கிடையாது. நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் ஒரு ரெண்டு மூணு நாள் வெயில் போட்டுச்சுன்னா ரெண்டு மூணு நாள் டைம் கேட்டு நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம். உடனே உடனே எதுவுமே போட்டு ஸ்டாக்கு வைக்கிறது இல்லை. பொருளுங்க மட்டும்தான் இருக்கும். அதை மாவாக ரெடி பண்ணுறது வந்து நீங்கள் ஆர்ட்ரு கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் வந்து அதை ரெடி பண்ணி தருவோம். அப்பப்போ ஃப்ரெஷ்ஷு, எதுவும் அரைச்சி வைக்கிற ஸ்டாக்கு இல்லை. மினிமம் ஒரு கிலோ தான். ஏன்னா நம்ம வந்து உடனேக்குடனே செஞ்சு கொடுக்குறனால நம்ம போட்டு பாக்கெட் போட்டு வைக்கிறது இல்லை. உடனேக்குடனே செஞ்சு கொடுக்குறனால அது ஒரு கிலோ தான். ஒரு கிலோ அறநூற்றி ஐம்பது ரூபா. கொரியர் சார்ஜோட எழுநூறுபா வரும். ஏன்னா இதில் அவ்வளோ பொருள் நாங்கள் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். இதில் வந்து ச இதில் தேவை உள்ள எல்லா சத்துக்களும் இருக்குது. இதில் நீங்கள் வேணால் ஒரு முறை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். மாத்திரை மருந்துக்கு செலவு பண்ணுற காசுக்கு இது வாங்கி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ எனர்ஜி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். பிடிச்சிருந்தா திரும்ப வாங்குவீங்க, இல்லைன்னா போதும்னு விட்டுருவீங்க. நமக்கு நம்ம சேனலில் வந்து வெயிட் லாஸ் கஞ்சி நம்ம போட்டிருக்கோம், சத்துமாவும் வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்கள். அது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து அந்த வீடியோலேயே இருக்கும் எங்கள் நம்பர், அந்த சத்து மாவு இது.
குறித்த பொருள் தான் நாங்கள் செய்கிறோம், நிறைய செய்கிறதில்ல. கேட்டால் கேட்ட ஒட்டின்னு தான் நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். பிடிச்சிருந்தா வாங்கி பாருங்கள். இப்போ கொதிக்கிட்டு பார்க்கலாம். பாருங்கள், கொதி வருது. இப்போ நம்ம ஊற்றிடலாம். ஏன்னா இதுவும் வேகணும்ல, அதனால் நம்ம இப்போயே ஊற்றிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இதை நீங்கள் இப்படியும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் காய் வதக்கையில் அந்த மா பவுட்ரை எடுத்து ரெண்டு ஸ்பூன் போட்டு அந்த காயோடு வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒன்றாவே வேக வைக்கலாம். வேணும்னா நீங்கள் கேளுங்க, நான் அப்படியும் செஞ்சு காமிக்கிறேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரியும் பண்ணலாம், அப்படியும் செய்யலாம். இப்போ நீங்கள் வந்து காய் போடாமல் சும்மா சாப்பிட்றீங்கன்னா தண்ணி, இது வெறும் தண்ணியாக இந்த மா இந்த மாதிரி வச்சுட்டு, இந்த தண்ணி இது பத்தாது தான், வேணுன்னா நம்ம சுடு தண்ணி வச்சு ஊற்றிக்கலாம். ஏன்னா நட்ஸெல்லாம் போட்டிருக்கனால அது கொஞ்சம் திக்காக வரும். நீங்கள் வந்து சுடு தண்ணி வச்சுட்டு இதை இதை வந்து தண்ணி இப்படி கொதி வரையில் இப்படி ஊற்றி கிண்டலாம். அதுக்காக தான் இப்படி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் இந்த காயில் வேக போடுறா இருந்தால் அந்த பவுட்ரையும் இந்த காயோடு போட்டு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு நீங்கள் எவ்வளோ தண்ணி வேணுமோ ஊற்றிட்டு அப்படியே நான் சிம்மில் வச்சுட்டிங்கன்னா, இந்த மாதிரி கனமான பாத்திரம் வச்சு வச்சிங்கன்னா அது இப்போ சாட்டுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சூப்பராக ஒரு சூப் ரெடி ஆயிரும். நீங்கள் அதில் வந்து ஒரு ஒயிட் எக்கு மட்டும் புழிஞ்சு ஊற்றிக்கலாம். நாட்டுக்கோழி இதாக இருந்தால் ரொம்பவே ஹெல்த்தாக இருக்கும். பாருங்கள், நம்மளும் நம்ம உடம்ப நல்லா ஹெல்த்தாக வச்சுக்கணும். நம்ம வந்து எவ்வளவோ வேலை செய்கிறோம், ஆனால் நம்மளை வந்து நம்ம பார்க்குறதே கிடையாது, அசால்ட்டாக விட்டுறோம். அது ஒரு நாற்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா பல தொல்லைங்க கொடுக்க ஆரம்பிச்சிரும். பாருங்கள், இதை வந்து நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது குறைஞ்சபட்சம் வாரத்தில் ஒரு அஞ்சு நாளைக்காவது சாப்பிடணும். ஏன்னா சனி ஞாயிறுலாம் நான்வெஜ் எடுப்போம். அதனால் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், கலரு சூப்பராக இருக்கும். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். உப்பு மட்டும் லைட்டாக போட்டுக்கலாம். உப்பு வந்து ரொம்ப போட்டுறாதீங்க, அந்த அரிசியிலே உப்புத்தன்மை இருக்கும். ஏன்னா அந்த அரிசி வந்து நம்ம உப்பு போட்டு தான் நல்லா கழுவுவோம். அப்போ தான் அதோட அந்த மக்குன வாடையெல்லாம் இருக்காது. அதனால் உப்பு வந்து எப்போவுமே அரை உப்பு போட்டுக்கோங்க, ஹெல்த்துக்கும் அதான் நல்லது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது அப்படியே சிம்மில் வந்து இந்த அளவு உங்களுக்கு தண்ணி வே இந்த அளவு சூப்பு மாதிரி இருக்கணும்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கங்க. ஒரு ஒரு ஸ்பூனுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் இப்போ இதை பாத்திரத்தில் காமிச்சனால உங்களுக்கு தெரியாது. ஒரு ஸ்பூனுக்கு ஒரு பெரிய ஸ்பூனுன்னு வச்சுக்கோங்க. அதில் அதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் தண்ணி வச்சிங்கன்னா அது நல்லா வெந்து கொதித்து வர்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இதில் எப்படி முட்டை உடச்சி ஊற்றுறது நான் காமிக்கிறேன் பார்க்கலாம். பாருங்கள், காய் வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், இவ்வளோ தான் போடணும்னு இல்லை. சில பேர்த்துக்கு கம்மியாக பிடிக்கும், சில பேருக்கு கொஞ்சமாக பிடிக்கும். இதில் வந்து சோளக்கருது இருக்குது பாருங்கள், அமெரிக்கன் கார்ன், அது கூட போட்டுக்கலாம். நீங்கள் இதை வதக்கும் போதே மஷ்ரூம் வேணாலும் அதோட சேர்த்து நம்ம வதக்கிட்டு போட்டுக்கலாம், நம்ம விருப்பம். காளான் சூப்புன்னு ஆயிரும். இதில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. நான் இப்போ வந்து உங்களுக்கு வெஜிடேரியனாக பாதி செஞ்சுட்டு பா கொஞ்சம் இது வந்து முட்டை போட்டு நம்ம செஞ்சு காமிக்கிறோம். இப்போ பாருங்கள், இதில் எப்படி வந்து எக்கு ஊற்றலான்னு பார்க்கலாம். சுடுது. இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இது ரொம்பவே நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து காளான் காளான் சூப்பு செய்யலாம் இந்த மாவில். இப்போ நம்ம வந்து அதிலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிறோம். இது வந்து காளான் சூப்பு செய்யலாம், பன்னீர் சூப்பு செய்யலாம். நீங்கள் வேணும்னா நீங்கள் வந்து கமெண்டில் கேளுங்க, நாங்கள் அதுவும் செஞ்சு காமிக்கிறோம். சூப்பராக இருக்கும். இதில் வந்து வெரைட்டி, இது வந்து பார்க்க தான் இப்படி இருக்குதுன்னு நினைக்காதீங்க, டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும், எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ பாருங்கள், எக்கு பாருங்கள் பாருங்கள் நம்ம வந்து இதில் நீங்கள் வெள்ளைக்கரு மட்டும் ஊற்றலாம், இல்லை மஞ்சக்கரு ஊற்றுறா இருந்தாலும் ஊற்றிடலாம். கிண்டக்கூடாது, அப்படியே விட்டுறணும், ஒரு செகண்ட் அப்படியே விட்டுறணும். இது வந்து போட்டுட்டு கிண்டிடக்கூடாது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து அவ்வளோ ஹெல்த்தான அவ்வளோ ஒரு ஹெல்த்தான ஒரு சூப்பு. பார்க்கலாம் வாங்க, இது கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், உடச்சி விட்டுறக்கூடாது, எல்லாம் கலந்து அப்படியே தான் இருக்கணும். இன்னும் ஒரு ரெண்டு செகண்டு வெந்துச்சுன்னா நல்லா வெந்துடும். பாருங்கள், மஞ்சக்கரு வந்து நம்மளுக்கு தனியாக இருக்குது, அதோட கலக்கலை ஒயிட்டு மட்டும் கலந்துருக்கு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த இது. நம்ம வந்து இந்த சூட்லேயே அந்த மஞ்சக்கரு வந்து வெந்துடும். பாதி வெந்துருச்சு, இன்னும் பாதி வெந்துடும். பாருங்கள், கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்படியே நம்ம ஒரு மூடி போட்டுட்டோன்னு வைங்க, நல்லா வெந்துடும். அது பிசாமல் இப்படியே மூடிடலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஹைப் பண்ணுங்கள் மக்களே. தொடர்ந்து ஃபாலோ பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இனியும் ஃபாலோ பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். எப்படி வந்திருக்கு பாருங்கள். சுகர் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து காலையில் ஒரு ஹெல்த்தான ஒரு சூப்பு வச்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு நல்ல எனர்ஜி இருக்கும். சுகர்னால் வர்ற ப்ராப்ளம் வந்து கம்மியாகும். பாருங்கள், ஒயிட் கரு வந்து எதுவுமே கலங்கலை, அப்படியே இருக்குது பாருங்கள், அப்படியே இருக்குது. மஞ்சக்கரு வந்து தனியாக இருக்குது. மஞ்சக்கரு பிடிச்சவங்க சாப்பிட்லாம். எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு சூப்போடு எக்கு போட்டு இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி செஞ்சுருக்க மாட்டாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் புதுசாக பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. இது பம்கின் பூசணிக்காயெலாம் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்து. இந்த இதோட சீட்லாம் கூட பம்கின் சீட் கூட நாங்கள் வந்து இந்த ச சுகர் மாவில் வந்து நாங்கள் எல்லாமே போட்டு ரெடி பண்ணியிருப்போம். ஒரு முறை வாங்கி ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வேணும்னா நாங்கள் ஒரு நாலு நாள் டைம் எடுத்து தான், குறைஞ்சபட்சம் மூணு நாள் டைம் எடுத்து தான் இதை வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். எப்படி இருக்குது பாருங்கள். மறக்காமல் புதுசாக பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.